Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி ஹோட்டல் ஸ்ட்ரீட் மினி பொடி இட்லி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இட்லி பொடி இட்லி அவிச்சு வச்சுருக்கேன். மினி மினி இட்லி அவிச்சு வச்சுருக்கேன். இட்லி தட்டில் வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடுகு ஜீரகம் தாளிச்சிருக்கிறேன். கடுகு நல்லா இப்போ வெடிச்சிச்சு. ஜீரகம் கொஞ்சமாக கால் ஸ்பூன் ஜீரகம் ஜீரகம் பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் பொடி இட்லி பொடி, ஏற்கனவே இட்லி பொடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த இட்லி பொடி ஒரு ஸ்பூன் அளவு அதில் போட்டு மினி இட்லி இட்லி பொடி அந்த எண்ணெயில் போட்டுட்டு பொடி வெறும் பொடியை அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். இந்த இட்லி பொடி காரம் அதிகமாக இருக்காது, ஆனால் டேஸ்ட்டு நல்லா சுவையாக இருக்கும். இட்லி பொடி போட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு நாலு பரட்டு இட்லி வந்து உடையாத மாதிரி பரட்டணும், டாஸ் பண்ணணும். இட்லி வந்து கட்டாகவும் உடையக்கூடாது. எல்லாம் இட்லிலையும் பொடி படுற மாதிரி பரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் போடுங்க. நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்ட்ரீட் பொடி இட்லி ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும். நீங்களே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.